வணக்கம், இது நம்ம RG Family Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல சிம்பிளான காரசாரமான சிந்தாமணி சிக்கன் எப்படி பண்ணுறதுங்கிறது தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள், சிக்கன் பார்க்கும்போதே நாக்கில் எச்சி ஊறுது இல்லைங்களா? இப்போ வாங்க இந்த சிந்தாமணி சிக்கன் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிந்தாமணி சிக்கன் எப்படி பண்ணுறதுங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ சிந்தாமணி சிக்கன் பண்ணுறதுக்காக கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு 20 சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியை நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இந்த சிந்தாமணி சிக்கன் பண்ணுறதுக்கு சின்ன வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா சிக்கன் வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. அதுக்கப்புறமா ஒரு 10 பல்லு பூண்டு அதையும் வந்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன துண்டு இஞ்சி இதையும் வந்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு ரெண்டையும் ஒன்றா தட்ட வேணாம், தனித்தனியாக தட்டி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, ஃப்ரெஷ் கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த சிக்கன்லேயே ஸ்பெஷல் என்ன அப்படின்னா நம்ம மசாலா வந்து எதுவுமே ஆட் பண்ண போகிறது கிடையாது. இந்த ஸ்பைசிக்காக நம்ம வந்து வரமிளகாய் மட்டும்தான் ஆட் பண்ண போகிறோம். அந்த வரமிளகாலையும் இந்த விதையெல்லாம் ரிமூவ் பண்ணிடுங்க. மிளகாயில் இருக்க விதையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி விதையெல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டு வெறும் வரமிளகா மட்டும்தாங்க நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 12 வரமிளகா வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வரமிளகா எடுத்துக்கோங்க. 1/2 kg சிக்கனையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. வாங்க சிந்தாமணி சிக்கன் செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் வந்துட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த சிக்கன் வந்து ஆயில் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா தான் ஆயில் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த சிக்கன் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரி இந்த சிந்தாமணி சிக்கனுக்கு வந்து கடலெண்ணெய் சேர்த்து பண்ணிங்க அப்படின்னா அந்த சிக்கன் வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ ஆயில் வந்து நல்லாவே சூடாயிடுச்சு. இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க வரமிளகாயை சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு நிமிஷம் இதை நல்லா வதக்கிக்கோங்க. இந்த வரமிளகாயை வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா தான் நம்ம சாப்பிடும்போது இந்த மிளகாய் தனியாக எடுத்து வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப பொடியை நறுக்கிட்டீங்க அப்படின்னா சிக்கனில் ரொம்ப காரம் இறங்கிடும். ஸோ சாப்பிடவே முடியாது. அந்த மிளகாயை ரிமூவ் பண்ணி எடுத்து வைக்கவும் முடியாது. இப்போது இது கூட நம்ம தட்டி வச்சுருக்க பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம தட்டி வச்சுருக்க இஞ்சியும் சேர்த்துட்டு அதையும் ஒரு நிமிஷம் போல் வதக்கிக்கலாம். அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் இப்போ நம்ம நறுக்கி வச்சுருந்த இந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதில் வந்து மோஸ்ட்லி பெரிய வெங்காயம் சேர்த்து பண்ணாதீங்க. சின்ன வெங்காயம் சேர்த்திங்க அப்படின்னா தான் சிக்கன் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணுங்கள். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நம்ம சேர்த்த சின்ன வெங்காயம் வந்து நல்ல பொன்னிறமாக வதங்கி வரணும். ஏன்னா அந்த வெங்காயம் வந்து சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறதே தெரியக்கூடாது. அந்த அளவு நல்ல ஒரு பொன்னிறமாக வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து சிக்கன் சேர்த்துக்கலாம். பாருங்கள், சின்ன வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாகவே வதங்கிருச்சு. இதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்தா சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறம் சிக்கன் வேக தேவையான அளவு நம்ம வந்து கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துட்டு சிக்கனை வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், சிக்கன் சேர்த்து நல்லா கிளறி விட்டாச்சு. இது ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கினதுக்கப்புறம் நம்ம சிக்கன் வேக தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு நிமிஷம் வந்து சிக்கனை வந்து ஆயிலே நல்லா வதக்கியாச்சு. இப்போ சிக்கன் வேக தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். எவ்வளோ தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா சிக்கன் வந்து மூழ்கிற அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து சிந்தாமணி சிக்கன் பண்ணுறதுக்காக ப்ராய்லர் தான் எடுத்திருக்கேன். அதனால ப்ராய்லர் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். நான் வந்து கம்மியாக தான் தண்ணி சேர்த்துருக்கேன். நாட்டுக்கோழி எடுத்தீங்க அப்படின்னா சிக்கன் வந்து ஃபுல்லாக மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை அப்படியே மூடி போட்டு மூடிட்டிங்க அப்படின்னா அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு மூடிடுங்க. தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி அதுக்கப்புறம் சிக்கன் வந்து நல்லா வெந்து வரும். ஒரு 15 நிமிஷம் போல் நல்லா குக் பண்ண வேக வச்சுக்கலாம். எடை எடைக்கு வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதை அப்படியே மூடி போட்டு மூடி ஒரு 15 நிமிஷம் போல் நல்லா வேக வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்த தண்ணி வந்து நல்லா சுண்டிருச்சு. சிக்கன் பாருங்கள், கலர் ரொம்ப சேஞ்ச் ஆகிட்டு எவ்வளோ சூப்பராக குக் ஆகிருக்கு அப்படின்னு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து சிக்கனை வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். சிக்கன் வெந்துருச்சு அப்படின்னா அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. இல்லை இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும் அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு மூடினீங்க அப்படின்னா சிக்கன் வந்து வெந்து வந்துடும். எனக்கு வந்துட்டு நான் சேர்த்த தண்ணியும் நான் விட்ட டைமுக்கு சிக்கன் வந்து சூப்பராகவே குக் ஆகி வந்துருச்சு. அவ்வளோதாங்க. அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு சிக்கன் அப்படியே இறக்கி வச்சிடலாம். சிக்கனை இறக்கி வச்ச உடனே இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கணும். தேங்காய் எண்ணெய் சேர்க்கும்போது அந்த ஸ்பைஸ் ரொம்ப ஸ்பைஸியாக இருக்கும் பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் கம்மி பண்ணும். சிக்கனோட டேஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணும். கூடவே பச்சை கருவேப்பிலை, ஃப்ரெஷ் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷம் கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளான ஸ்பைஸியான சிந்தாமணி சிக்கன் வந்து சூப்பராகவே ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போன்ற நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம RG Family Kitchen like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.